Nee Naan Kaadhal சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படியோ முரளி ராகவ்கிட்டையும் அஞ்சலிக்கிட்டையும் இருந்து தப்பிச்சிடுறாங்க. ஸோ இப்போ நம்ம ராகவ் அபியை பார்த்துட்றாங்க. ஸோ அபிக்கு புடவை கூட நம்ம ராகவ் தான் செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ அங்கேருந்து நம்ம முரளி சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் வெளியிலையும் வந்துடுறாங்க. அதாவது அபிக்கிட்ட கூட சொல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க புடவையெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் முக்கியமான கிளைண்ட்டு ஃபோன் பண்ணாங்க, முக்கியமான வேலை வந்துருச்சு, அதனால தான் கடையை விட்டு போயிட்டேன் அப்படின்னு வழக்கம் போல் ஒரு பொய்யை சொல்லிடுறாப்புல வீட்டுக்கு. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாட்டி, அஞ்சலி, நம்ம ராகவ் 3 பேரும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அபி வீட்டுக்கு வராங்க. ஸோ புடவையோடு வராங்க. ஸோ கல்யாணத்துக்காக எடுத்துகிட்டு வந்திருப்பாங்களாட்டுக்கு, சரி கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து முரளியும் வீட்டில் இருக்கிறாப்புல. இந்த சூழ்நிலையில் அவங்க பார்த்தாங்க அப்படின்னா வசமாக மாட்டிக்குவார். கண்டிப்பாக அவ்வளோ சீக்கிரத்துலலாம் மாட்டி விட மாட்டாங்கங்க. ஸோ கண்டிப்பாக முரளி வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல போயிட்டு ஒளிஞ்சிக்க போகிறாரு. அதுதான் நடக்க போகுது. வெயிட் பண்ணி பாருங்கள்.